Hi MES, hi YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்மளோட சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஏற்கனவே நீங்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைபராக இருந்தால் மிக்க நன்றி. இன்றைக்கி உங்களோட நான் ஒரு முக்கியமான விஷயத்த ஷேர் பண்ணுறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் கடந்த ஒரு 3-4 வீடியோ நினைக்கிறேன் கெசட்டை பற்றின டீட்டெயில்ஸ் கொடுத்துருந்தேன். name change பண்ணுறது, name அப்டேட் பண்ணுறது, ஃபாதர் name change பண்ணுறது, நேமில் வந்து நியூமராலஜி பிரகாரம் மாற்றுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் கெசட்டில் எப்படி பண்ணலான்னு உங்களுக்கு ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். அந்த வீடியோவை பார்த்துட்டு நிறைய பேர் என்கிட்ட கேட்ட கேள்வி என்னென்னா, சார் அதை நீங்களே பண்ணித்தர முடியுமா, உங்கள் இ-சேவை மையம் மூலமாக எங்களுக்கு பண்ணித்தர முடியுமா, நிறைய கமெண்ட்ஸ் கேட்டிருந்தீங்க. நான் எல்லாத்துக்குமே கமெண்டில் வந்து ரிப்ளை பண்ணியிருக்கேன். பட் யாருக்குமே வந்து அது இன்னும் பார்க்கலன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்களோட கெசட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நான் வந்து பண்ணித்தரேன். அதாவது நம்ம ஆஃபீஸ் மூலமாக உங்களுக்கு கெசட்டில் இருக்கிற பிரச்சனைகளை, உங்களோட நேமில் இருக்கிற பிரச்சனை, உங்களுடைய அப்டேட் பிரச்சனை எல்லாமே கிளியர் பண்ணுறேன். அதை பற்றின வீடியோ தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். இதில் வரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்மளோட இ-சேவை மையம் மூலமாக கெசட் நோட்டிஃபிகேஷனில் உங்களுடைய name change, உங்களுடைய நேமில் கரெக்ஷன், உங்களுடைய நேமில் இனிஷியல் அப்டேட், உங்களுடைய நேமில் ஃபாதர் name change, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து நான் எங்களோட ஆஃபீஸ் மூலமாக உங்களுக்கு பண்ணித்தரேன். நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்தில் இருந்தாலும் சரி, நான் சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் எனக்கு ஷேர் பண்ணீங்க, எனக்கு கொரியர் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கெசட்டுக்கு நான் என்ன செய்ய முடியுமோ அதை சப்போர்ட் பண்ணுறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து கெசட்டுக்கு வெளியில் போய் விசாரிக்கிறப்ப நிறைய ரேட் சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி கமெண்டில் சொன்னாங்க. ஸோ வந்து அந்த அளவுக்கெல்லாம் நம்ம போக வேண்டாம். இதுக்கு நார்மல் ப்ராசஸ் ஃபீஸ் தான் வரும். இப்போ உங்களோட கெசட்டில் உங்களோட நேமுக்கு ஒரு பிரச்சனை, அதாவது உங்கள் name வந்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்குது. இப்போ கார்த்திக் அப்படிங்கிறது KARTHICKன்னு ஒருத்தர் போடுவாங்க, ஒரு சிலர் KAA போடுவாங்க. ஸோ இந்த மாதிரி நேமில் ஏதாவது எனக்கு மிஸ்டேக் இருக்குங்க, எனக்கு கெசட் மூலமாக தான் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ் 2 செட்டு ஜெராக்ஸ் வந்து நான் சொல்கிற அட்ரஸ்க்கு கொரியர் பண்ணிடுங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் அதை தெளிவாக பிடிஎஃப்ல ஸ்கேன் பண்ணி நான் சொல்கிற மெயில் ஐடிக்கு மெயில் பண்ணிடுங்க. இது வந்து நேமில் இருக்கக்கூடிய கரெக்ஷனுக்கு. அதே மாதிரி உங்களுடைய நேமே சேஞ்ச் பண்ணணும், அந்த ஆப்ஷனுக்கும் வந்து என்னென்ன document வேணுங்கிறத சொல்கிறேன். ஒரு சிலர் வந்து குழந்தைங்களுக்கு name change பண்ணுவாங்க. பர்த் சர்டிஃபிகேட்டில் ஒரு name இருக்கும், இப்போ வந்து அவங்க name change பண்ணுங்கிற சூழ்நிலையில் இருப்பாங்க. நியூமராலஜியாக இருக்கலாம், இல்லை வீட்டில் பிடிக்காமல் இருக்கலாம், எனி ரீசன். அதே மாதிரி குழந்தைக்கு வந்து முதல் தகப்பனார் தந்தை வந்து இறந்துருப்பார், அந்த மனைவி வந்து இரண்டாவது திருமணம் செஞ்சுருப்பாங்க. அவங்க அந்த ரெண்டாவது கணவருடைய பெயரை குழந்தைக்கு இனிஷியலாக கொண்டு வரணும்னு நினைப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒர்க்கும் வந்து கெசட்டில் பண்ண முடியும். அதே மாதிரி மதம் மாற்றம் பண்ணணும்னு நினைப்பாங்க. நிறையா விஷயங்கள் பண்ணலாங்க. கெசட்டை பொறுத்த வரைக்கும் பர்த் சர்டிஃபிகேட்டில் இருக்கக்கூடிய டேட்டாவை மாத்திரம் தான் கெசட் நோட்டிஃபிகேஷன். நீங்கள் பர்த்தில் போய் மாற்றணும்னு முயற்சி பண்ணாதீங்க. நிறையா முனிசிபாலிட்டியில் வந்து கெசட்டுக்கு தான் அட்வைசபிள் பண்ணுறாங்க. இப்போ என்னென்ன document நமக்கு பேசிக்காக வேணும்னு தெரிஞ்சுக்குங்க. இப்போ ஒரு குழந்தைக்கு name change பண்ணணும் அப்படின்னா அந்த குழந்தையோட birth certificate கம்பல்சரி வேணும். அதே மாதிரி அந்த குழந்தையுடைய ஏஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு 2 வயசு 1 வயசுனா ஓகே, 2 to 3க்கு மேலே போயிடுச்சுன்னா அவங்களுக்கு ஆதார் கார்டு முடிஞ்ச வரைக்கும் எடுத்துருங்க, அது ஒரு ப்ரூஃப். அதுக்கப்புறம் அவங்களுடைய பேர் ரேஷன் கார்டில் இருக்கணும். அப்புறம் அப்பா அம்மாவோடைய Aadhaar card, voter ID, ration card compulsory வேணும். 3 பேர்த்தோடைய ஃபோட்டோ தேவை. எதுக்கான்னு பார்த்தீங்கன்னா 2 பேர்த்தோடது போதும். எதுக்காகவும் இந்த ஃபேமிலியோடைய டீட்டெயில்ஸ் நம்ம வச்சுக்கிட்டோம்னா ஃபாலோ பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். பேரண்ட்ஸோடைய ஃபோட்டோ, குழந்தையோட ஃபோட்டோ இருந்தால் பெட்டர். இது வந்து குழந்தைக்கு name change பண்ணுற ஆப்ஷன். இப்போ பெரியவங்களுக்கு, அதாவது மைனருக்கு வந்து பண்ணியாச்சு, மேஜராக இருக்கிற பர்சனுக்கு பண்ணுறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய இண்டிவிஜுவல் ப்ரூஃப், பழைய நேமுக்கான பெயருக்கான ஒரு ப்ரூஃப், டிசி இல்லை birth certificate, இந்த ரெண்டில் ஏதோ ஒன்று கம்பல்சரி இருக்கணுங்க. அதுக்கப்புறம் அவங்களுடைய Aadhaar card, voter ID, ration card கண்டிப்பாக வேணும். இது எல்லாமே தெளிவாக இருக்கான்னு செக் பண்ணிங்க. நீங்கள் ஒரு பேர் வந்து செலக்ட் பண்ணிவிட்டு நியூமராலஜி பிரகாரம் மாற்றணும்னா நான் சொல்கிற இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் PDF பண்ணலாம். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் என்ன name செலக்ட் பண்ணியிருக்கீங்கிறது முக்கியம் இல்லை, பழைய நேமுக்கு என்ன ப்ரூஃப் வச்சுருக்கீங்க அப்படிங்கிறது தான் முக்கியம். நிறைய பேருக்கு என்ன டவுட்டுன்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய பேர் வந்து ராஜா, நான் வந்து இப்போ வந்து கார்த்திக்னு மாற்றிக்கலாமா? மாற்றிக்கலாம். உங்களோட name மாற்றுறது உங்களுடைய உரிமை. கெசட்டில் போய் தான் மாற்றணும், birth certificate வச்சு மாற்ற முடியாது. இன்னும் ஒரு சிலர் வந்து ஸ்கூலில் வந்து ஒரு பேர் சொல்லியிருப்பாங்க, தெரியாமல் அது வந்து ரெக்கார்ட் ஆகிருக்கும். ஆனால் சர்டிஃபிகேட்டில் ஒரு பர்த் சர்டிஃபிகேட்டில் ஒரு பேர் இருக்கும். இப்போ பெரிய கன்ஃபியூஷன் ஆகும். ஸோ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஸ்கூல்லேருந்து ரெஃபர் பண்ணுவாங்க, கெசட்டில் போய் எனக்கு இந்த பேர் வாங்கி கொடுங்க. ஸோ அந்த மாதிரியான ஒர்க்கும் நம்ம பண்ணி கொடுக்கலாம். கெசட்டை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய ப்ரூஃப் கரெக்டாக இருந்தால் ப்ராசஸ் தெளிவாக இருக்கும். அதற்குண்டான பேமெண்ட்டை கட்டி மினிமம் 45லேருந்து 60 டேஸ் வந்து டைம் எடுத்துக்குவாங்க. அந்த கெசட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொடுக்கக்கூடிய டாக்குமெண்ட்டை பேஸ் பண்ணி தாங்க அவங்க பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் கொடுக்குறது வேல்யூடான டாக்குமெண்ட்ஸாக இருந்தால் ரொம்ப சிம்பிளாக பண்ணிக்கலாம். name change பண்ணுற கெசட் ஆப்ஷன் இருக்குது, நேமில் கரெக்ஷன் பண்ணக்கூடிய ஆப்ஷன் இருக்குது. அதே மாதிரி நேமையே வந்து சேஞ்ச் பண்ணி அப்பா பேரை வந்து இன்ஷியலாக வந்து மாற்றக்கூடிய ஆப்ஷன் இருக்குது. குழந்தைங்களுக்கு இன்ஷியல் அப்டேட் பண்ணுறது இருக்குது. முதல் கணவர் இறந்துட்டார், ரெண்டாவது மேரேஜ் பண்ணி அவரோட பேரை கொண்டு வரணுங்கிற ஆப்ஷன் இருக்குது. ரெண்டாவது கணவரை இன்ஷியல் கொண்டு வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன், அந்த முதல் கணவர் இறந்த டெத் சர்டிஃபிகேட் கம்பல்சரி வேணும். இல்லை நான் டிவோர்ஸ் தான் பண்ணியிருக்கேன்னா Divorce காப்பி வேணும். ரெண்டாவது மேரேஜ் பண்ணதுக்கு பத்திரிக்கை மட்டும் பத்தாதுங்க. கண்டிப்பாக மேரேஜ் வந்து லோக்கலில் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். நீங்கள் வந்து யாராவது சொல்லுவாங்க இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பத்திரிக்கை வச்சு பண்ண முடியாதுங்க. முதல் கணவர் இறந்தாலோ விவாகரத்து பண்ணினாலோ அதற்கு ஒரு document நமக்கு தேவை. இரண்டாவது கணவர் வந்து நம்ம திருமணம் செஞ்சுருக்கோம்னா மேரேஜ் சர்டிஃபிகேட் ரொம்ப முக்கியம். ஸோ இதெல்லாம் இருந்தால் மட்டும்தான் கெசட்டில் போயிட்டு நம்ம அப்ளை பண்ண முடியும்.
இந்த கெசட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து உங்களுக்கு தெரிஞ்சால் என்னென்ன document வேணும்னு பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். எனக்கு தெரியல, ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக இருக்குன்னு நிறையா பக்கம் நாங்கள் போய் விசாரித்தோம், அங்கே ஃபீஸ் கண்ணா பின்னான்னு சொல்கிறாங்கன்னு சொல்கிறவங்க எங்களுக்கு நீங்கள் உங்களுடைய ப்ரூஃபை பிடிஎஃபாக ஸ்கேன் பண்ணாலும் சரி, இல்லை கொரியராக சென்ட் பண்ணாலும் சரி, நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணித்தரோம். அதற்குண்டான சர்வீஸ் சார்ஜும் அங்கே கட்டக்கூடிய பணமும் நீங்கள் எங்களுக்கு வந்து அனுப்புனா போதும். அது நீங்கள் ஜிபே, ஃபோன்பே, எனி ஒன் நீங்கள் வந்து சென்ட் பண்ணலாம். கெசட்டில் இன்னும் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்கலாம், நான் சொல்ல வந்ததில் ஏதாவது மிஸ் ஆகிருக்கலாம். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன். கெசட்டுக்கு தேவையான ஆவணங்கள் என்னங்கிறத கூட நான் டிஸ்கிரிப்ஷனில் டெக்ஸ்ட் பண்ணிடுறேன். மேஜரான டாக்குமெண்ட்ஸ் என்னங்கிறத நான் சொல்லிடுறேன். நீங்கள் இதில் எதுவுமே வந்து கன்ஃபியூஸே ஆக வேண்டாம். இப்போது எங்களுடைய அலுவலக முகவரி என்னன்னு பார்த்தீங்கன்னா, common service centre, number 7, Kacheri street, near sub register office, Udumalaipettai taluk, Tiruppur district 642126. இதுதாங்க எங்களுடைய முகவரி. இதுக்கு நீங்கள் உங்களுடைய பேப்பர்ஸை கொரியர் பண்ணலாம். என்னுடைய பேர் வந்து முத்துவேல். என்னுடைய காண்டாக்ட் நம்பர் நோட் பண்ணிக்கோங்க, 9578177075. இதுதான் என்னுடைய மொபைல் நம்பர். நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் இதுதான். நீங்கள் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்குன்னா என்னுடைய வாட்ஸ்அப்பில் இருந்து நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய ப்ரூஃப் கரெக்டாக இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிவிட்டு நம்ம ப்ராசஸ்க்குள்ளே போய்க்கலாம். கெசட் வந்து பேர் சேஞ்ச் பண்ணுறது வந்து ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக நினைக்க வேண்டாம். பணத்தை அதிகமாக கொடுத்து எங்கேயும் ஏமாறவும் வேண்டாம். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் எங்களுடைய இசேவை மையத்தை அணுகலாம். இதை பற்றின தகவல் இன்னும் ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் கெசட்டில் name change பண்ணுங்கிற விஷயத்தையும் நான் ஏற்கனவே சொன்ன மொபைல் நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுறேன். இப்போ நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அடுத்த ஒரு ஆன்லைன் இன்ஃபர்மேஷனில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.